நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான Rusikkalam Vanga நிகழ்ச்சி சீசன் டூ. நம்முடைய Rusikkalam Vanga நிகழ்ச்சியில் இன்றைக்கு நமக்காக திருமதி யோகாம்பாள் சுந்தர் அவர்கள் வந்திருக்காங்க. அம்மா இன்னைக்கு என்னெல்லாம் ரெசிபி செஞ்சு கொடுக்க போறாங்கன்னு பார்க்கலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்டா. சூப்பராக இருக்கேன்டா.
ஸோ இன்னைக்கு என்ன செஞ்சு தர போறீங்க?
நல்ல ஒரு லஞ்ச் என்னன்னு கேட்டீங்கன்னா பாலக் கிச்சடி, அதுக்கு மேட்சிங்காக ஒரு பக்கோடா கடி.
ஓகே. ஓ ஓகே. ஆஹா.
இது ரெண்டும் ரொம்ப ஹெல்த்தியானது. அட் the சேம் டைம் இந்த குளிர் நாள்லலாம் சாப்பிட்றதுக்கு நல்ல ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும், நல்ல ஒரு இதுவாகவும் இருக்கும்.
ம்
பாஸ்மதி அரிசி ஒரு கப்பாக வாஷ் பண்ணி வச்சுருக்கோம், அதை அப்படியே போட்டுடலாம்.
சரிம்மா
பைத்தம்பருப்பு இதில் ஹாஃப் எடுத்துக்கணும். இதில் ஒரு கப் இருந்ததுன்னா இதில் ஹாஃப் கப் பைத்தம்பருப்பு போட்டுறேன். இதுக்கு தண்ணி கொடுங்கப்பா. ஒரு கப்புக்கு இப்போ நாலு கப் கிட்ட தண்ணி விட்டுறேன்ப்பா.
சரிம்மா. ஸோ இது பாஸ்மதி ரைஸ் தான்.
அது பண்ணினேன்னா நல்ல குழஷலாக நல்லா வரும்.
ஓகே
பாஸ்மதி ரைஸ் இல்லைங்கிறவா ஜீரக சம்பா எடுத்துக்கலாம்.
ஓகேம்மா. சீரக சமான தண்ணி என்ன ரேஷியோ விடலாமா?
சேம் இதே இருக்கலாம்.
ஓகே.
ஜீரக சம்பாவில் நார்மல் பச்சரிசியில் பண்ணுறேன் அப்படின்னாலும் இதே மாதிரி இருக்கலாம்.
ஓ
ஸோ மஞ்சப்பொடி கொடுங்கப்பா. இதில் வந்துட்டு பிரிஞ்சி இலை கொடுங்க, அப்படியே போட்டுடலாம்.
ம்
ரெண்டு மூணு கிராம்பு போடுறேன், ஒரே ஒரு சின்ன பட்டையும் போடுறேன்.
ம் ஓகே.
இது நல்லா சாதம் குழஞ்சி ஆனதுக்கப்புறம் அதை எடுத்துடலாம். நம்ம தாளிக்கிறதுலேயே வேறு இருக்கும்.
சரி.
அப்படி இதை மூடிடுறேன்ப்பா. இது நல்லா ஒரு நாலு விசில் வரட்டும்.
ஓகே
அதுக்குள்ளே நம்ம பாலக்கீரையை இதில் நல்லா கொதிக்கிற வெந்நீரில் அமுக்கணும்ப்பா. இது நல்லா தண்ணி தலைக்கட்டும்.
ஓகேம்மா.
இதில் கொஞ்சம் உப்பு போடலாம். ஜஸ்ட்டு உப்பு ஆர் சர்க்கரை ஏதான் போட்டேன்னா அந்த கீரையோட கலர் மாறாத இருக்கும். அதுக்கு தான் லைட்டாக போடுறேன்.
ஓகேம்மா. ம்
கீரையை கொடுத்துரும். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு அந்த கீரையை அப்படியே இதில்
ஸோ அதே மாதிரி இது இந்த கீரை தான் இருக்காமா இல்லை வேறு?
இது பாலக்கீரையில் பண்ணினா தான்ப்பா நல்லாயிருக்கும்.
ஓகே
இந்த டெல்லி பாலக்னு கிடைக்கிறது இல்லையா, அதில் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். பசலைக்கீரையில் பண்ணலாம். பசலைக்கீரையில் ஒரு குழக்குழப்பு இருக்கும், அது அவ்வளோ தூரம் நல்லா இருக்காது.
ஓகே.
இதில் பண்ணினா இது நல்லாயிருக்கும்ப்பா. ஸோ இது நல்லா பிளான்ச்.
நான் அந்த வார்த்தையை நீங்க ஃபர்ஸ்டே சொல்வீங்க, நான் வெயிட் பண்ணேன். ஏற்கனவே நீங்க பிரியாணி இலையிலே மாட்டிருப்பீங்க, யோசிச்சு சொன்னீங்க.
ஸோ இது நல்லா பிளான்ச் ஆகணும்.
என்ன பண்ணும்?
ஆனால் அதுக்கு தமிழ்ல என்னப்பா, சும்மா இருந்தவளை கூப்பிட்டு இப்படிலாம் பண்ணிட்டதுக்கப்புறம் நான் பெருசாக பேசுறேன்.
நாங்க உங்களை இங்கிலீஷ்ல எல்லாம் ஹிந்தில எல்லாம் பேச சொல்ல, நீங்க ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி மாறிட்டே இருக்கீங்க, நாங்க என்ன பண்றது? சரி, ஓகே. இப்ப கொதிக்கிற தண்ணியில போட்டிருக்கோம் கீரைய, அவ்வளவுதான்.
அவ்வளோதான், அவ்வளோ. இதெல்லாம் போட்டுறாதீங்கப்பா ப்ளீஸ்.
சத்தியமா இதெல்லாம் போடுங்க.
ஸோ இது நல்லா ஒரு கொதி வரட்டும்ப்பா. அதுக்கப்புறம் மிக்சியில் எடுத்து போட்டு அரைச்சிடலாம்.
ம்.
இது நல்லா கொதிச்சுடுத்துப்பா.
ஓகேங்க.
இதை வெந்நீர்லேருந்து எடுத்துடலாம்.
ம்.
இதோட கூட பூண்டு ரெண்டு கொடுங்க. ரெண்டே ரெண்டு பல் பூண்டு போடுறேன். பச்சை மிளகா. இதை அரைச்சிடலாம்ப்பா.
ஓகேம்மா.
இது கொஞ்சம் ஆறட்டும், இதை அரைக்கலாம்.
ஓகேம்மா.
இது மூணு விசில் வந்திருக்கு, இன்னும் ஒன்று வரட்டும்.
ம்.
நல்லா குழஞ்சி ஆகணும் இது.
ஓகே.
இன்னும் ஒரு விசில் வரட்டும். கொஞ்சம் எண்ணெய் கொடுத்துருங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். ஜீரகம் கொடுங்க. பட்டை கிராம்பெல்லாம் கொடுங்க.
ஸோ இது செய்கிற ப்ராசஸ் எப்படிம்மா? கொஞ்சம்
ரொம்ப ஈஸி. இது சாதம் ஆகிடுச்சுன்னா இதை அரைச்சி இதில் கலந்து இதையும் தூக்கி போட்டு பண்ணோன்னா ரெடி ஆகிடும். நல்லா ஆனால் பூண்டு பிடிச்ச வாழாக இருக்கணும். ஏன்னா மேலே வேற அந்த துண்டம் துண்டமாக இருக்கிற துண்டம் துண்டமாக இருக்கிற அந்த பூண்டை வந்து மேலே நெய்யில் வறுத்து அது மேலே போட்டு கொடுக்கறதே பூண்டு பிடிச்ச எல்லாருக்கும் இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ம். ஓகே.
ஸோ வெங்காயம் கொடுங்கப்பா. பெரிய வெங்காயமாக ஒன்றே ஒன்று போட்டுருக்கேன். இந்த ஸ்டேஜில் இந்த பொடி பொடியாக நறுக்கின பூண்டு இருக்கு பாருங்க, அதுலேயும் ரெண்டு போட்டிருக்கேன், இதுலேயும் ஒரு ரெண்டு போடுறேன், மேலேயும் போடுவோம்.
ஆமாம்.
ஸோ நல்ல கார்லிக் பிடிச்ச வாழ்க்கை இது ரொம்ப கொண்டாட்டமான ஒரு இதுவாக இருக்கும். ஸோ இதில் தக்காளி ஆட் பண்ணலாம்ப்பா.
ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன்ப்பா. இதில் தனியா பொடி ஆட் பண்ணலாம். மஞ்சப்பொடி, பச்சை கலரில் இருக்கிறதுக்கு க மஞ்சப்பொடி தேவையான்னு கேட்கலாம். பட் இந்த நாளில் வந்து மஞ்சப்பொடி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுப்பா.
ம் ம்
நோய் கிருமிகள்லாம் அண்டாத இருக்கிறதுக்கு எல்லா இதுலேயும் நம்ம மஞ்சப்பொடி சேர்த்துக்கிறது நல்லது.
ஓகேம்மா.
ஸோ காரப்பொடி கொடுத்துருங்க. பச்சை மிளகா வேறு இதில் போட்டிருக்கோம்.
ம்
காரப்பொடி பார்த்து போட்டுக்கோங்க. மேலேயும் வேறு நம்ம காரப்பொடி போடுவோம். அதனால் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போடுறேன். இந்த தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போடலாம். இதை வதங்கட்டும், அதை அரைச்சின்னு வந்துடலாம்ப்பா.
ஆ ஓகேம்மா.
கீரை என்னென்ன அரைச்சாச்சு, இதுலேயே விடுறேன்.
ம்
கொஞ்சமாக தண்ணி கொடு. இந்த லைட்டாக உப்பு போட்டதுனால இது இந்த கலரில் இருக்குது.
ம் ம்
நம்ம வந்து போடலைன்னா கொஞ்சம் டார்க்கு க்ரீன் ஆகிடும் அப்படியே.
ஆ
ஸோ இது நல்லா கொதிக்கட்டும்.
ஓகேம்மா.
இதில் கொஞ்சம் கரம் மசாலா பொடி போடணும். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போட்டிருக்கேன்.
ம்
ஸோ இப்போ பக்கோடா கடிக்கு வேணுங்கிறதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம்.
ஓகேம்மா.
முதல்ல பக்கோடா போட்டு எடுத்துடலாம்ப்பா. பவுல் கொடுங்க.
ஸோ இது நம்ம எவ்வளோ நேரம் கொதிக்க விடணுமா?
இது வந்து ஒரு கொஞ்ச நாழி அது கெட்டியாகட்டும் பாலக்கோடது. எனிஹோ ரைஸோடையும் சேர்ந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா நிறைய நாழி மூடி போட்டு கொதிக்க விடணும்.
சரி,
இருந்தாலும் இது தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வந்து இந்த கீரையோட வாசனை எல்லாமும் நல்லா மிக்ஸ் ஆகணும்.
வதங்கிறதுக்கு. ம் ம்
அதனால நம்ம இது பண்ணியிருக்கோம். இதில் கடலை மாவு கொடுங்க, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, காரப்பொடி. எப்பயுமே குஜராத்தி கடி வந்து ஸ்வீட்டாக இருக்கும், பஞ்சாபி கடி வந்து காரமாக இருக்கும். இந்த பக்கோடா கடியெல்லாம் பஞ்சாபிஸ், ஸோ இது காரமாக தான் இருக்கும்.
ஓகே.
அதாவது நம் ஸ்டேட்டுக்கு ஸ்டேட் மோர் குழம்போட பேர் மாறுறது, அவ்வளோதான். ஒரு ஒரு இது ஒரு ஒருத்தர் ஒரு மாதிரி மோர் குழம்பு பண்ணுறா, அவ்வளோதான் வித்தியாசம். இதில் ஒரு கால் ஸ்பூன் மிளகா அப்படி போடுறேன்.
ஓகேம்மா.
உப்புப்பா, சோடா உப்பு போடலாம். இது ஆப்ஷனலாக கேட்டேன்னா ஒரு சின்ன பிஞ்ச் போட்டேன்னா பக்கோடா சாஃப்டாக வரும்.
ஓகே.
முதல்ல எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
இதுக்கு அரிசி மாவு வேணுமான்னு கேட்டேன்னா வேண்டாம், அப்படியே பண்ணிடலாம்.
ஓகேம்மா.
இதில் கொஞ்சம் பூண்டு போடலாம்ப்பா.
இன்னைக்கு ஏதோ வழக்கத்துக்கு மாறா ஆ.
இன்றைக்கி எவ்வளோ தாராளமாக பூண்டில் இறங்கியிருக்கேன் பத்திலா. பட் இந்த ரெய்னி சீசனுக்கு பூண்டு வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. நான் ஊருக்கு தான் வாத்தியார், அதையும் நான் சொல்லிடுறேன். கொஞ்சம் மஞ்சப்பொடி அண்ட் தனியா பொடி கொஞ்சமாக, இப்போ ஒரு ஹாஃப் ஹாஃப் டீஸ்பூன் போடும்.
ஓகேம்மா.
நல்ல குழச்சலாக இருக்குது, தெரியுதா?
ம்.
இதில் ஆட் பண்ணலாம். ஒரு தடவை நல்லா மசிச்சுன்னு
ம்.
இதில் தண்ணி விட்டுருவோம். நல்லா ஒரு கப் கிட்ட தண்ணி விட்டுருவோம். ஆ போதும். இது நல்லா எல்லாமே சேர்ந்து கொதிக்கணுமா.
ஓகேம்மா.
இதுக்கு இப்போ இந்த சாதத்துக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். தக்காளி வெங்காயத்துக்கு மட்டும்தான் போட்டோம். இப்போ சாதம் பருப்புக்கு இது மூடி போட்டு விட்டுருங்க. நல்லா அது பாட்டு கொதிக்கட்டும். சிம்மில் வைக்கிறேன். அது ஒரு பத்து நிமிஷம் ஆகும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டுக்கோங்க.
சரிங்க.
அதாவது இது சொல்லணும்னா நம்மளோட இதில் வந்துட்டு பருப்புருண்டை மோர் குழம்புன்னு சொல்ல மாட்டோமா,
அதுதான்.
அதே வந்து பக்கோடா கடி அப்படின்னு சொல்லிக்கலாம். அவ்வளோதான். பக்கோடா நல்லா வேகட்டும்ப்பா.
சரிங்கம்மா.
அதுக்குள்ளே கடிக்கு வேணுங்கெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். தயிர் கொடுங்கோ. இதில் கடலை மாவு நல்லா ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட கடலை மாவு போடுங்க ஒரு கப்புக்கு. மஞ்சப்பொடி, காரப்பொடி. இது வெளியிலேயே நீங்கள் விஸ்கால பண்ணலாம். பட் இப்படி பண்ணிட்டேன்னா ஈஸியாக ஒத்தா மாதிரி கலந்துரும்.
சரி.
அதுதான். உப்பு போடல, கடி பண்ணுறதே போட்டுக்கலாம். ஸோ இந்த தயிரை நல்லா கடைஞ்சி ரெடி பண்ணிட்டோம். இது எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். நல்லா ஜோராக குழஞ்சாயிருக்கு, தெரியறதா?
ஆமாம்மா.
ஓகே, இது ரெடி ஆகிடுத்து. கொஞ்ச நேரம் திறந்து அது கொதிக்கட்டும்.
ஓகே.
பக்கோடா நார்மலாக உங்களுக்கு தெரியும் எல்லாருக்குமே. ஓசையெல்லாம் அடங்கினதும் இதை எடுத்துடலாம்.
ஓகே.
பார்த்தாலே தெரியும் சாஃப்டாக இருக்கும்னா அந்த மோர் குழம்புல இது போடுறது அது இன்னுமே நல்லா சாஃப்டாகிடும்.
ம்.
இந்த பக்கோடாலாம் எடுத்துக்கலாம்.
ம்.
இதுவும் ரெடி ஆகிடுது.
ஓகே.
அரிசி மாவு கூட போடலை. அரிசி மாவு போட வேண்டாம்.
ம் ம்.
அரிசி மாவு போடலைன்னா தான் அது கடியில் போடுறதே அது சாஃப்டாகிக்கும்.
ஓகே.
இல்லைன்னா அப்படியே கிறிஸ்பியாக இருந்துகிட்டே இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேம்மா. வெந்தயம் ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் போடுறேன். கடுகு, பூண்டு நெசுக்கி போட்டுக்கோங்க.
ஓகேங்க.
இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை.
வெந்தயமும் நல்லா செவக்கணும், பூண்டெல்லாமும் நல்லா செவந்துடணும்ப்பா.
ஓகே. ம்
இது நல்லா இதாகிடுச்சு. இந்த இதில் மிக்சியில் அடித்து வச்சுருக்கோம் இல்லையா, கடலை மாவு, மஞ்சப்பொடி, மோர் எல்லாமா இதில் விட்டுடலாம். இதுக்கு ஏன் உப்பு போடக்கூடாதுன்னா, உப்பு போட்டேன்னா இது உடைய ஆரம்பிக்கும்.
ம்
அதனால் கொஞ்சம் அதுவாக கொதிக்க ஆரம்பிக்கிறதுக்கு வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அப்படி கிளறிண்டே இருக்கும்.
ஓகேம்மா.
ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா உப்பு போட்டுட்டு பக்கோடாலாம் போட்டு கொதிக்க விடலாம்.
ஸோ இது இப்போ தாளிக்கிறதுக்கு வெங்காயம் அந்த மாதிரிலாம் எதுவுமே
ஆஹா, இதில் மெயினாக அந்த பூண்டு, பச்சை மிளகா, இதோட வெந்தய வாசனையில் தான் இருக்கணும். இது இந்த கடலை மாவு போட்டிருக்கிறதுனால இந்த கடலை மாவோட பச்சை வாசனை போகணும்.
ஓகே. ம்
அதனால் கொதிக்க ஆரம்பிக்கணும். அது வரைக்கும் நம்ம கிளறிடணும். ஏன்னா உடஞ்சி போயிடுத்துனா திரி திரியாக அந்த மாதிரி ஆகிடும் அப்படி.
ஓகேம்மா.
ஸோ கொதிக்கிறது உப்பு போடலாம்ப்பா. ஸோ இந்த ஸ்டேஜில் இதில் இந்த பக்கோடாலாம் ஆட் பண்ணலாம். கொஞ்சம் தண்ணி கொடுத்துருங்க. இது இந்த தண்ணி இது எல்லாமே சேர்ந்து நல்லா கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும்.
ம்
அதுக்குள்ளே நம்ம இதுக்கு ஒரு தாளிதம் போட்டுடலாம். நெய்மா பூண்டு கொடுப்பா, காரப்பொடிமா நல்லா பொரிஞ்சுடுத்து அடுப்பை அணைச்சிடுறேன். சாப்பிட்டு பார்ப்பா. பாலக் கிச்சடியும் பக்கோடா கடியும்.
தேங்க்யூம்மா. ஸோ இன்றைக்கி அம்மா சூப்பராக நமக்கு ஒரு ரெண்டு ரெசிபி செஞ்சு கொடுத்துருக்காங்க. என்னுடைய டேஸ்ட்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ரொம்ப சூப்பராக இருக்குமா.
Thank you.
அவ்வளோ வாசனை. என் காரம் எப்போவுமே நான் சொல்கிற மாதிரி நமக்கு ஏற்ற மாதிரி போட்டிருக்கீங்க. ரொம்ப சூப்பராக இருக்குமா.
Thank you.
ம் க்ரீமியா
ஒரு பக்கோடா அப்படியே சாப்பிட்டு
சாப்பிட்றேன். தனியாக வைக்கும் போதே நினச்சேன்.
நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு.
Thank you,
so இந்த காம்போ உண்மையிலே ரொம்ப சூப்பர்மா, எக்ஸ்ட்ரானரியாக இருக்கு.
thank you, thank you.
பாலக் கிச்சடி செய்யும் முறை. குக்கரில் ஒரு கப் அளவு பாஸ்மதி அரிசி, அரை கப் அளவு பைத்தம் பருப்பு, நான்கு கப் அளவு தண்ணீர் ஊற்றி மஞ்சள் தூள், பிரியாணி இலை, கிராம்பு, பட்டை சேர்த்து நான்கு விசில் விடவும். பிறகு ஒரு கடாயில் தண்ணீர் விட்டு இதோடு உப்பு சேர்த்து பாலக்கீரையை சேர்க்கவும். நன்கு கொதி வந்தவுடன் மிக்சியில் ஆற வைத்து பூண்டு, பச்சை மிளகாய் சேர்த்து அரைத்து கொள்ளவும். பிறகு ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெய் காய்ந்ததும் சீரகம், பட்டை, கிராம்பு, வெங்காயம், பூண்டு, தக்காளி, தனியாத்தூள், மஞ்சள் தூள், மிளகாய் தூள் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்க்கவும். பிறகு பூண்டையும் சேர்த்து வதக்கிக் கொள்ளவும். பிறகு அதில் அரைத்த கீரை கலவையை சேர்த்து கரம் மசாலா சேர்த்து கொள்ளவும். பிறகு குக்கரில் வெந்த சாதத்தையும் சேர்த்து தேவையான அளவு உப்பு, தண்ணீர் ஊற்றி மூடி வைக்கவும். சிறிது நேரம் கழித்து தாளிப்பு கரண்டியில் நெய் விட்டு நெய் நன்கு உருகியதும் மிளகாய்த்தூள், பூண்டு சேர்த்து நன்கு வறுத்து சாதத்துடன் பரிமாறினால் சுவையான பாலக்கீரை கிச்சடி தயார். பக்கோடா கடி செய்யும் முறை. ஒரு பாத்திரத்தில் கடலை மாவு, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மிளகாய்த்தூள், உப்பு, சோடா உப்பு சேர்த்து நன்கு கிளறவும். இதோடு பூண்டு, மஞ்சள் தூள், தனியா தூள் சேர்த்து சிறிது தண்ணீர் விட்டு பிசைந்து சிறு சிறு உருண்டைகளாக எண்ணெயில் பொரித்தெடுத்து கொள்ளவும். பிறகு மிக்சியில் தயிர், கடலை மாவு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் சேர்த்து அரைத்து கொள்ளவும். பிறகு கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெய் காய்ந்ததும் வெந்தயம், கடுகு, பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து நன்கு வதக்கவும். பிறகு மிக்சியில் அரைத்த தயிர் கலவையையும் சேர்த்து நன்கு கிளறி தேவையான அளவு உப்பு சேர்த்து கொள்ளவும். பிறகு பக்கோடாவில் சேர்த்து நெய்யில் வறுத்த பூண்டு, மிளகாய் தூளையும் சேர்த்து பரிமாறினால் சுவையான பக்கோடா கடி தயார்.
இந்த ப்ரோக்ராமில் வந்து என்னோட கூட வந்து நீங்கள் எல்லாரும் சமைக்கிறதுக்கு யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்களோ அவ எல்லாரும் கீழே தெரிகிற இந்த நம்பருக்கு ஆர்எஸ்வி ஸ்பேஸ் உங்களுடைய பேர் அண்ட் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க.
ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு அம்மா நமக்காக சூப்பராக ரெண்டு ரெசிபி சொல்லி கொடுத்தாங்க. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது Rusikkalam Vanga சீசன் டூ. நன்றி, வணக்கம்.